Hi friends, வாங்க Learn with G M K. நம்ம சேனலில் T N P S C group two group four எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அலகு ஒன்றில் வினைச்சொல் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி எழுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சொல்ல வந்துட்டு லாஸ்ட்டாக லாஸ்ட் வீடியோவில் நம்ம பெயர் சொல் பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி வீடியோவில் வினைச்சொல் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு ஷோ ஆயிரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாபிக் போகலாம். வினைச்சொல் அப்படின்னா என்ன? ஒரு பொருளோட செயலை குறிக்கக்கூடிய சொல்லை நம்ம வந்துட்டு வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இப்போ நான் வந்து ஒரு விஷயம் செய்கிறேன், நான் வந்து நான் வந்து இப்போ வந்துட்டு டீச் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த டீச் பண்ணுறதுங்கிறது நம்ம வந்துட்டு செய்யக்கூடிய செயல். ஓகேவா? அப்போ அதை வந்துட்டு வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் சொல்லலாம். ஸோ இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா வா, போ, எழுது, விளையாடு, அம்மா அழைக்கிறாள், பாப்பா வருகிறாள். இதில் வந்துட்டு பார்த்தோம்னா நமக்கு அழைக்கிறாள், வருகிறாள், அதிர்ந்தது, ஓடுகிறது, இது எல்லாமே வந்துட்டு ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொல், ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொல். அதனால நம்ம இதை என்ன சொல்கிறோம்? வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் அம்மா, பாப்பா அப்படிங்கக்கூடிய பெயர்கள் வந்துட்டு உயிர் உள்ளவங்களை வந்துட்டு குறிக்குது. நிலம், நீர் அப்படிங்கிறது உயிரற்ற பொருளை வந்துட்டு குறிக்கும். உயிர் உயிர் உள்ள பொருளாக இருந்தாலும் சரி, உயிர் அற்ற பொருளாக இருந்தாலும் சரி, அது செய்யக்கூடிய அந்த செயல் வந்துட்டு அதை நம்ம வந்துட்டு வினைச்சொல் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? இப்போ உயிர் பொருள், உயிர் அற்ற பொருள் அதோட செயலை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அலை வருகிறது, அலை வருகிறது அப்படின்னா அங்கே அந்த நம்ம கடல் அலை வந்துட்டு உள்ளேருந்து வெளியில் வருது. ஸோ அந்த வருகிறது அப்படிங்கிறது என்னன்னா ஒரு வினை தான். அலையை பார், ஓகேவா? அலையை பார் அப்படிங்கிறது, பார் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு என்னன்னா உயர்திணை, அதாவது ஒருத்தங்களை பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது வந்துட்டு என்னன்னா நமக்கு உயிருள்ள பொருள் செய்யக்கூடிய ஒரு வினை. இத்தொடர்களில் அலை என்பது பெயர்ச்சொல். ஓகேவா? இந்த அலைங்கிறது நம்ம அந்த வரக்கூடிய அலையை சொல்கிறோம், பெயர்ச்சொல். இந்த வருகிறது, பார் அப்படிங்கிறது நமக்கு வினை சொல்லா இருக்குது. வெயிலில் அலையாதே அப்படிங்கிறது, அலையாதேங்கிறது வினைச்சொல், வெயிலுங்கிறது பெயர்ச்சொல். ஏன் அலைகிறாய்? ஸோ இதில் வந்துட்டு அலைகிறாய் அப்படிங்கிறது நமக்கு வினை சொல்லாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல அலை அப்படிங்கிறது என்னன்னா வினை சொல்லாக வந்திருக்கு. ஆனால் இந்த அலை வேற, இந்த அலை வேற. ஓகேவா? ஸோ அந்த இதை வந்துட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஓகே, அடுத்ததாக பார்த்தோம்னா படித்தான், ஆடுகின்றான், பறந்தது, சென்ற, கண்டு, இது எல்லாமே என்னன்னா ஒரு செயலை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான், ஒரு ஆக்டிவிட்டியாக மென்ஷன் பண்ணுது. ஓகேவா? இப்போ இது எல்லாமே நம்ம வினைச்சொல் அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்போ ஒரு செயல் அப்படின்னா அதை தான் நம்ம வினைன்னு சொல்கிறோம். ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொல்லை வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த வினைச்சொல் வந்துட்டு காலத்தை காட்டும். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வினைச்சொல் வந்துட்டு எல்லா காலத்தையும் எனக்குன்னா காட்ட காலத்தை காட்டக்கூடிய ஒரு சொல்லாக வந்துட்டு இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா பறந்தது அப்படின்னு சொல்லி, அப்போ பறந்தது அப்படிங்க பறந்தது அப்படிங்கிறது நமக்கு அது பறந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். ஆடுகின்றாள், படித்தான், படித்தான். ஓகேவா? ஸோ அது வந்துட்டு என்னன்னா நம்மளுக்கு இறந்த காலத்தை வந்துட்டு மென்ஷன் பண்ணுது. படித்தான், படிக்கின்றான், படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ படித்தான் அப்படிங்கிறது நமக்கு இறந்த காலம், படிப்பான் அப்படிங்கிறது நமக்கு எதிர்காலம், படிக்கிறான் அப்படிங்கிறது நிகழ்காலம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி காலத்தை காட்டக்கூடிய ஒரு சொல்லா வந்துட்டு இருக்கும் இந்த வினைச்சொல் அப்படிங்கிறது. அது மாதிரி இல்லை வேற்றுமை உருபை வந்துட்டு ஏற்காது. ஓகேவா? வினைச்சொல் வந்துட்டு வேற்றுமை உருபை எப்போதுமே ஏற்காது. இந்த ரெண்டையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வினை சொற்களை வந்துட்டு நம்ம முற்றுவினை, எச்சவினை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். முற்றுவினை அப்படின்னா அந்த செயல் வந்துட்டு முற்று பெற்ற ஒரு சொல்லா வந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்ம அதை வந்துட்டு முற்றுவினைன்னு சொல்லுவோம். அது அந்த அந்த வார்த்தை வந்துட்டு முற்று பெறாத வார்த்தையா இருக்கு அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம எச்சவினை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். ஆஹ் எச்சவினையை வந்துட்டு அடுத்து இந்த எச்சவினை இருக்குல்ல, இது வந்துட்டு நம்ம பெயரெச்சம் வினை எச்சம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அதாவது ஒரு பெயர் வந்து அந்த வினை அந்த பெயர் கம்ப்ளீட் ஆகாம வந்து ஒரு வினை வினைச்சொல் வந்துட்டு வந்திருக்குன்னா அதை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். வினை வந்து அந்த வினை கம்ப்ளீட் ஆகாம வந்திருக்குன்னா அதை வினை எச்சம்னு சொல்லுவோம். ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிரும் பாருங்க. வந்தான் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு, அதை வந்துட்டு நம்ம முற்று பெற்ற வினை, முற்று வினை அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா வினை முற்று அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா பின்னாடி வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு இன்னொரு வினை வரணும். வந்து போனான் அந்த மாதிரி நமக்கு வந்தாதான் அந்த சென்டென்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும். வெறும் வந்துங்கிறது நமக்கு கம்ப்ளீட் ஆகாம இருக்கு. அப்ப இது வந்துட்டு நம்ம எச்சம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து போனான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப வந்துங்கிறது நமக்கு ஒரு வினை, போனான் அப்படிங்கிறது வினை. அப்போ ஒரு ஒரு எச்ச வினை வந்து ஒரு முற்று பெற்ற வினை. போனான்ங்கிறது என்னன்னா முற்று பெற்றுருச்சு. ஓகேவா? அப்ப வந்துங்கிறது முற்று பெறாத வினை, போனான்ங்கிறது முற்று பெற்ற வினை. அப்ப ஒரு முற்று பெறாத வினை வந்து முற்று பெற்ற வினையோட முடியுது அப்படின்னா அதை தான் நம்ம வினை எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ பெயரெச்சம்னா என்னன்னா, இப்போ வந்த வந்த மாணவன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வந்த மாணவன் அப்படின்னு இருக்குன்னா இதுல வந்தங்கிறது நமக்கு முற்று பெறாத வினை. முற்று பெறாத வினை வந்துட்டு மாணவன் அப்படிங்கிற ஒரு பெயரோட முடியுது, பெயரோட அந்த சென்டென்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா அதை நம்ம பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? பெயர் இது வந்து ஒரு எச்ச சொல், அதனால பெயரெச்சம். இது வினை, இதுவும் வினை தான். இது வந்துட்டு நம்ம இது வந்து எச்ச சொல், இது வந்துட்டு ஒரு வினையை கொண்டு முடியுதுன்னா அது வினையெச்சம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட்ல பண்ணுங்க, நான் உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். ஓகேவா? அடுத்ததாக நம்ம பார்க்க போறது பெயர் சொல் வினைச்சொல்லை கண்டறிதல்.
இதில் வந்துட்டு பெயர் சொல் எது, வினைச்சொல் எது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். மரம் ஆடியது, மரம்ங்கிறது பெயர் சொல், ஆடியது அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு வினைச்சொல். இருவர் பாடினர், இருவர் அப்படிங்கிறது பெயர் சொல், பாடினர் பாடினார் அப்படிங்கிறது வினைச்சொல். செய்தி பரவும், செய்திங்கிறது பெயர் சொல், பரவுங்கிறது வினைச்சொல். குமரன் வருகிறான், குமரன்கிறது பெயர் சொல், வருகிறான் அப்படிங்கிறது வினைச்சொல். ஓகேவா? ஸோ இந்த இதில் இந்த பெயரெச்சம் வினைச்சம்ங்கிற கான்செப்ட் வந்துட்டு நல்லா பார்த்துக்கோங்க. புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறது எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல். உங்களுக்கு இந்த புக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். மூணு பார்ட்டுமே சேர்த்து வாங்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் சிங்கிள் பார்ட்டாகவும் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.